அஸ்ட்ரோ இந்தியா நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழன் பேசுகிறேன். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டா இந்த ஜோதிட தகவல்கள் அனைத்தும் உடனுக்குடன் வந்துவிடும். அன்பு நண்பர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த ஜோதிட கலையில் சந்திரன் என்பவர் மனோகாரகன். எனவே அவர் நின்ற ராசி நட்சத்திரத்தை வைத்து பலன் சொல்வது இயற்கையானது. ஆனால் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் 12 ராசிகளில் மொத்தம் 27 நட்சத்திரங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இந்த 27 நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரமும் 4 பாதங்களாக பிரிக்கப்பட்டிருப்பதும், மொத்தம் உள்ள 360 டிகிரியில் ஒவ்வொரு ராசியும் 30 டிகிரி என்றும், ஒவ்வொரு நட்சத்திரமும் 13.3 டிகிரி என்றும், அதேமாதிரி ஒவ்வொரு நட்சத்திர பாதமும் சுமார் 3.3 டிகிரி என்றும் பிரிக்கப்பட்டிருக்கு. அதை நன்கு ஆராய்ந்து பார்ப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும். இந்த 4 பாதங்களில் எந்த ஒரு பாதத்தில் உங்களுடைய சந்திரன் அமர்ந்துள்ளார் என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உங்களுடைய குணாதிசயங்கள்லாம் 90% சரியாக இருக்கும். அதேமாதிரி 100% துல்லியமாக ஒருவரது குணத்தை அவரது ராசி அல்லது நட்சத்திர பாதம், லக்னம் இவற்றை மட்டும் கருத்தில் கொண்டு கூறிவிட முடியாது. அதற்கு அவருடைய லக்னத்திற்கு ஏதேனும் கிரகங்களின் பார்வை விழுகின்றதா, இல்லை லக்னாதிபதியுடன் கிரக சேர்க்கை ஏதேனும் உள்ளதா என்று அந்த லக்னத்திற்கு 4, 9, 10 ஆகிய இடங்களில் இந்த கிரகங்களின் தன்மை இவற்றை கொண்டு மட்டுமே 100% ஒருவருடைய குணாதிசயங்களை கணிக்க முடியும். அதனால் இந்த ஜாதகத்தை பார்த்து ராசி, நட்சத்திரம் மற்றும் லக்னம் இவற்றை வைத்து அவருடைய குணாதிசயங்களை கூறிவிட வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒருவரின் ஜாதகத்தில் சந்திரன் அமைந்த நட்சத்திரமும் அதனுடைய பாதமும் அதன் அடிப்படையில் அவர்களுடைய குணங்களை பற்றியும் துல்லியமாக பார்ப்போம். அதாவது இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் மிக மிக முக்கியமானது நட்சத்திரம். அதுமாரி இந்த பஞ்சபூதங்களில் நட்சத்திரமும் ஒன்றாகும். அதாவது ஒருவர் எந்த ஒரு நட்சத்திரத்தில் பிறந்துள்ளாரோ அந்த நட்சத்திரம் எந்த ராசியில் விழுகிறதோ அதுவே அவரது ஜென்ம ராசியாகும். அதாவது ராசி மொத்தம் 12, மொத்த நட்சத்திரம் 27. இங்கு ஒவ்வொரு நட்சத்திரமும் 4 பாதங்களாக பிரிக்கப்பட்டு குறிக்கப்படுகிறது. சில குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் முழுமையாக ஒரு ராசியை மட்டுமே குறிக்கும். அதாவது சில நட்சத்திரங்கள்லாம் 2 ராசியை குறிக்கும். அதாவது சில நட்சத்திரங்கள் 2 ராஜ்யங்களை ஆள்வதாக கணக்கிடப்பட்டுள்ளது. உதாரணமாக ஒருவர் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்ததாக வைத்துக்கொண்டால் அவரது ராசி மேஷமாகும். ஏனென்றால் மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் முழுமையாக அமைந்துள்ளது. அதனால் அவர் அஸ்வினி நட்சத்திரம் என்றால் எப்பொழுதுமே அவர் மேஷராசிக்காரர் என்றுதான் அர்த்தம். அதே சமயம் ஒருவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்ததாக வைத்துக்கொண்டால் கார்த்திகை நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் மேஷராசியாகும். அதேமாரி 2, 3, 4 பாதங்கள் ரிஷபராசியில் அடங்கியுள்ளது. இங்கு அவர் கார்த்திகை நட்சத்திரத்தின் எந்த பாதத்தில் பிறந்தாரோ அதை ஃபஸ்ட்டு முதலில் பார்க்க வேண்டும். இதை அவர் பிறந்த ஊர், பிறந்த நாடு, பிறந்த நேரம் இவற்றின் அடிப்படையில் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்தை வைத்தும் அன்றைய பஞ்சாங்கத்தை பார்த்தும் சந்திரனின் நிலையை வைத்து அவர் எந்த ஒரு பாதத்தில் பிறந்தார் என்று முடிவு செய்ய முடியும். அதனால் அவர் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் என்றால் மேஷ ராசியும், அது இல்லாமல் கார்த்திகை நட்சத்திரத்தில் 2, 3, 4 பாதங்கள் என்றால் ரிஷப ராசியும் குறிக்கும். அதனால் அவர் எந்த நட்சத்திர பாதத்தை வைத்து அவர் எந்த ராசியில் பிறந்தார் என்று தெரிந்து கொள்ள முடியும். இப்போ உதாரணமாக ஒருவர் கோவிலுக்கு போய் அர்ச்சகரிடம் தன்னுடைய கோத்தாரம் மற்றும் தன்னுடைய ஜென்ம நட்சத்திரம் இவற்றை குறிப்பிட்டு அர்ச்சனை செய்ய சொல்ல போகிறாருன்னு வச்சுங்களேன். அவர் தன்னுடைய பெயரை குறிப்பிட்டு மிருகசீரிஷ நட்சத்திரம் என்று சொன்னால் போதாது, அவர் எந்த ஒரு ராசி என்று குறிப்பிட வேண்டும். காரணம், மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் 1, 2 பாதங்கள்லாம் ரிஷப ராசியிலும் 3, 4 பாதங்கள்லாம் மிதுன ராசியிலும் அடங்கியுள்ளது. அதனால் 3, 4 பாதங்கள் என்றால் மிதுன ராசி என்று தெல்ல தெளிவாக தன் ராசியை தெரிந்து சொல்ல வேண்டும். இல்லை என்றால் தவறான ராசிக்கு அர்ச்சனை நடக்கும். இப்போ ஒருவர் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்ததாக வைத்துக்கொண்டால் உத்திராட நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் தனுசு ராசியிலும் 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியிலும் அடங்கியுள்ளது. எனவே எல்லோரும் தங்களது நட்சத்திரம் எத்தனையாவது பாதம், அது எந்த ராசியை குறிக்கிறது என்று அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் கோவிலில் அர்ச்சனை செய்ய, திருமண பொருத்தம் பார்க்க, யாகம் முதலிய பூஜை காரியங்களுக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும். இங்கே 27 நட்சத்திரங்களும் அவற்றின் பாதங்கள் எந்தெந்த ராசியில் அடங்கியுள்ளன என்ற விவரம்லாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அந்த நட்சத்திரம் ஆகாயத்தில் என்ன வடிவத்தில் உள்ளது என்றும் எத்தனை நட்சத்திர தொகுப்பு என்று கணக்கிட்டு அவற்றையும் எண்ணாக நமது முன்னோர்கள் தொகுத்து கொடுத்துள்ளார்கள். அதாவது வானில் எத்தனையோ கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்தாலும் நம் முன்னோர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை கொண்ட இந்த நட்சத்திரங்களின் கூட்டத்தையே ஒரு நட்சத்திரமாக பாவித்து அவற்றின் உருவம் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் என்று நமக்கு சுட்டி காட்டியுள்ளார்கள். இந்த கூட்டு எண் சில நூல்களுக்கிடையே சிறு சிறு வித்தியாசம் இருந்தாலும் இங்கு மூல நூல்கள்லாம் நன்கு ஆராய்ந்து நட்சத்திரங்களின் உருவம், எண் இவற்றையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது பலனும் ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் சிறப்பு பலனும் கால தேசத்திற்கு தக்கவாறு குறிக்கப்படுகிறது. அதாவது புராணத்தில் இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் பூலோகத்தில் பிறந்து நல்லது செய்து நல்ல புண்ணிய ஆத்மாக்களே நட்சத்திரங்களாக அவர்கள் பிரகாசிக்கிறார்கள். இருந்தாலும் புண்ணிய ஆத்மாக்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மிருகசீரிஷ நட்சத்திர பலன்களை பற்றி பார்ப்போம். அதாவது நவக்கிரகங்களின் சந்திர பகவான் உதயமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். இதன் அதிபதி செவ்வாய் ஆவார். அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்லாம் நல்ல வலுவான திரேகமும் நீண்ட கண்களும் அழகிய வாயும் உள்ளவர்கள். அதுமாரி அழகிய கூந்தல் உடைய இவர்கள் நல்ல அறிவும் ஆற்றலும் உடையவர்கள். நல்ல ரசனை மிக்க இவர்கள் நயவஞ்சகமானவர்கள். மற்றவர்களை தூக்கி எறிந்து பேசும் இயல்புடையவர்கள். கலைகளில் ஆர்வம் உடையவர்கள். தெய்வ பக்தி நிறைந்தவர்கள். அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படுவார்கள். அப்புறமா பார்த்தோம்னா மிருகம் என்றால் மான்.
சீர்ஷம் என்றால் சிரசு அல்லது தலை. அதாவது தமிழின் ஆயுத எழுத்தான அக்கு போல 3 நட்சத்திரங்கள் இதில் அடங்கும். மானின் தலை போல தோற்றமளிப்பதால் மிருகசீரிஷம் என பெயர் பெற்றது. அதனுடைய பொதுவான குணங்களை பற்றி பார்த்தோம்னா, எப்பொழுதும் இளமையாக இருப்பவர்கள், உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பவர்கள், புத்தி கூர்மை அளவு கடந்த ஊக்கம், பேச்சு திறமை உள்ளவர்கள், அன்பு நட்பு பாசம் உள்ளவர்கள், தனக்கென ஒரு தனி வழியை தேர்ந்தெடுத்து நடப்பவர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், சுதந்திரமானவர்கள் மிருகசீரிஷ நட்சத்திர சிறப்பியல்புகள். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள்லாம் எதிலும் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றிகளை ஈடுபடுவார்கள். தங்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை பொறுக்க மாட்டார்கள். வயதில் மூத்தவர்களுக்கு மிகுந்த மரியாதை தருவார்கள். பள்ளிக்கூட பாடங்களில் ஆர்வம் அதிகம் இருக்காது. உலக விஷயங்களெல்லாம் கற்றுக்கொள்வதில் பேராவல் இருக்கும். சிலருக்கு பள்ளி கல்லூரி கல்விகளை முழுமையாக முடிக்க முடியாத நிலையும் உண்டாகும். எப்பொழுதும் நியாயத்திற்காக குரல் கொடுப்பவர்களாக மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். அதுமாரி தவறுகள் எங்கு நடந்தாலும் தட்டி கேட்பார்கள். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் இயற்கையிலேயே கடின உழைப்பாளிகள் ஆவார். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் வரை பின்வாங்க மாட்டார்கள். செய்கின்ற வேலைகளில் ஒழுக்கம் விதிகளை கடைபிடித்து செயல்படுவதால் அதுபோல் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறை பார்த்தாலோ அல்லது கேட்டாலோ கிரகித்து கொள்ளும் மன ஆற்றல் மிக்கவர்களாக இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். சிறப்பான பேச்சாற்றல் இருக்கும். அதன் மூலம் பகைவரையும் நண்பராக்கிக் கொள்வார்கள். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள்தான் பிறரின் கவனத்திற்குரிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாக இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் நல்ல வசதி மிக்க குடும்பத்தில் பிறந்தவர்களாகவே இருப்பார்கள். அதுமாரி வாழ்வில் எந்த ஒரு கஷ்டம் ஏற்பட்டாலும் அதனை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு தங்களின் கடின உழைப்பின் மூலம் அதை விட சிறப்பான நிலைக்கு வந்து விடுவார்கள். இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் திருமணம் அவர்களின் விருப்பம் போலவே நடைபெறும். இவர்களுக்கு வருகின்ற வாழ்க்கை துணை நல்ல பொருளாதார வசதி நிறைந்த குடும்பத்திலிருந்து வருபவராகவே இருப்பார்கள். அதுமாரி வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகள் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களின் எதிர்காலத்திற்காக தங்களை வருத்தி கொண்டு கடினமாக உழைத்து பொருள் சேர்ப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் பிறருக்காக விட்டு கொடுத்து செல்லும் தன்மை கொண்ட மனப்பான்மை இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதேமாரி தன்னால் பிறருக்கு எந்த ஒரு கஷ்டமும் ஏற்படக்கூடாது என்கிற எண்ணம்லாம் இவர்களிடம் இருக்கும். தங்களுக்கு ஏற்படும் வசதி குறைவு, துயரங்கள் போன்றவை எதையும் வெளிக்காட்டி கொள்ளாமல் முகமலர்ச்சியுடன் புன்னகையுடன் இருப்பார்கள். அதை செயல்படுவதில் அதீத வேகம் இருக்கும். அதே நேரத்தில் ஆழமாக சிந்தித்து செயலாற்றும் சிந்தனை திறனும் பெற்றவர்களாக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். ஏன்னா இந்த ராசி மிருகசீரிட நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்கள் ரிஷப ராசியிலும் 3ஆம் பாதம் 4ஆம் பாதங்கள் மிதுன ராசியிலும் அமையும். அதனால் இந்த ராசியின் அதிபதிகள் சுக்கிரனும் புதனும் ஆவர். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்திலும் பிறந்தவர்கள் நல்ல அறிவுபூர்வமான பேச்சு திறமை உடையவராக இருப்பார்கள். எந்த ஒரு நேரத்திலும் சுறுசுறுப்பான மனநிலையை கொண்டிருப்பார்கள். சேமிப்பில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். திறமையான பேச்சால் சிறந்த நிர்வாக திறமை கொண்டவராகவும் விளங்குவார்கள். திறமையாக மற்றவர்களிடம் வேலை வாங்குவதில் கொஞ்சம் சாமர்த்தியமாக இருப்பார்கள். அதேமாரி காலையில் நீராடுவதில் விருப்பம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். பரந்த கண்களை உடையவர், முடியில் அழகு உடையவர், கல்வியில் சிறந்தவர், திடமான தேகமுடையவர், உள்மனதில் உள்ள கருத்தை வெளியிட விரும்பாதவர், பாட்டிலும் கூத்திலும் விருப்பமுடையவர், தாம்பூல பிரியர்கள். அதுமாரி நினைத்த காரியத்தை முடிப்பதில் வல்லவர்கள், உயர்ந்த நெற்றியை உடையவர், ஞானி, விசாலமான புத்தியும் கூர்மையான அறிவும் திறமையும் இவர்களிடம் இருக்கும். அதுமாரி செல்வம் சேர்ப்பதில் ஆர்வம் இருக்கும். மனதில் தைரியம் குடிகொண்டிருக்கும். சிலருக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கும். மற்றபடி தான தர்மம் செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். பிறரின் மனதை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடக்கும் இயல்பை பெற்றிருப்பார்கள். அதேமாரி உங்கள் நட்சத்திர அதிபதியான செவ்வாய் செல்வத்தையும் வளமான வாழ்க்கையையும் கொடுப்பவர். அதேமாரி வாழ்ந்த குடும்பத்தில் பிறந்து ஒரு காலகட்டங்களில் எல்லாவற்றையும் இழந்து பின்பு வாழ்க்கையில் பிரபலம் பெற்று எல்லா வசதிகளையும் தேடிக்கொள்வீர்கள். திறமை பரந்த எண்ணம், நல்ல புத்தி இருந்தாலும் சில நேரங்களில் கிரிமினல் மாதிரி நடந்து கொள்வீர்கள். அதேமாரி சின்ன சின்ன காயங்கள், சிரங்குகள், தழும்பு உடலில் இருக்கும். அதேமாரி நீங்கள் செய்த தவறை அடுத்தவர்கள் மீது சுமத்தி நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். இளமையில் இரண்டாவது திசையாக ராகு திசை வந்து விடுவதனால் ITI, diploma போன்ற கல்வியும் அனுபவத்தில் ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு அதில் முதலாளியாக இருப்பீர்கள். ஏன்னா செவ்வாய் பலமான ஆட்சி உச்சம், குரு பார்வை பெற்றால் காவல்துறை, இராணுவம், சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட வேலையை கொடுக்கும். அது போரிலும் போர் சார்ந்த உத்திகளிலும் தந்திரங்களிலும் வெற்றி காண்பீர்கள். மற்றவர்களிடம் மரியாதையோடும் பண்போடும் பழகுவீர்கள். அந்த உணர்ச்சி உடைய உங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் வெற்றி தான். அரசு உயர் அதிகாரிகள் நல்ல மதிப்பும் மரியாதையும் அளிப்பார்கள். நேர்த்தியானவற்றை நன்கு உணர்ந்து பாராட்டக்கூடிய நீங்கள் எப்பொழுதுமே சரியான பாதையை தான் தேர்ந்தெடுப்பீர்கள். மற்றபடி இவர்களின் வசீகரமும் பொறுமையும் அனைவருக்கும் பிடித்தவர்களாக இவரை மாற்றும். ஆனால் இவர்கள் எப்பொழுதும் நிதி நெருக்கடியில் இருந்து கொண்டே இருப்பார்கள். அதை வெளிக்காட்டவும் மாட்டார்கள். ஏன்னா சனி செவ்வாய் பார்வையும் இரு கிரகமும் சேர்ந்தால் கோச்சாரத்தில் சனி செவ்வாய் சேரும் பொழுது விபத்து, கண்டம், கால் முறிவு போன்ற அவஸ்தைகளை கொடுக்கும். இந்த நட்சத்திரத்திற்கு 4 திசையாக சனி நடந்தால் மரண கண்டம் வரும் என்பார்கள். அது அனுபவத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா செவ்வாய், ராகு, கேது, சனி சம்பந்தம் பெற்றால் சென்ற பிறவியில் சகோதரன் மனைவியை அபகரித்தல், பங்காளிகள் துரோகங்கள் செய்த வகையில் சில பிரச்சனைகள்லாம் வரும். இந்த மிருகசீரி நட்சத்திர கோவில் திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி வட்டம் என்கண் ஸ்ரீ ஆதிநாராயண பெருமாள் கோவில். அதேமாரி இந்த மிருகசீரிட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் பருத்த சரீரம் உள்ள இவர்கள் பண விஷயங்களில் சற்று கராருடன் நடந்து கொள்வார்கள். எதிரிகளை கூண்டோடு ஒழிக்கும் எண்ணம் உடையவர்கள். அடிக்கடி கோபப்படும் இவர்கள் ஒழுக்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரமாட்டார்கள். அடிக்கடி வெளியே சுற்றும் ஆர்வம் உடையவர்கள். நண்பர்களை பகைத்து கொள்வார்கள். அபார தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாம் தெரியும் என்ற கர்வம், இதெல்லாம் இவர்களுடைய பொதுவான குணங்கள். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் முதலாவது பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் ரிஷபராசிக்கு உரிய கிரகமான சுக்கிரனின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அழகான கண்களை உடையவர்களாக இந்த பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் இருப்பார்கள். சவால் நிறைந்த காரியங்களை செய்து காட்டுவதில் விருப்பம் அதிகம் இருக்கும். மிகுதியான தன்னம்பிக்கையும் எந்த ஒரு விஷயத்தையும் துணிந்து செயல்படுகிற தைரியம் அதிகமாக இருக்கும். அதுமாரி தாங்கள் கொண்டிருக்கும் லட்சியத்தை நிச்சயம் அடைந்து விடுவார்கள். எதிலும் இறுதி வரை போராடுவார்கள். ஒருபோதும் பாதியில் விட்டு கொடுத்து செல்ல மாட்டார்கள். வாழ்வில் எத்தனை எதிரிகள் வந்தாலும் அவர்கள் அனைவரையும் தோற்கடிக்கும் தந்திரம் தெரிந்தவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தாங்கள் விரும்பி ஈடுபடக்கூடிய எந்த ஒரு துறையிலும் மிக பெரும் வெற்றிகளை பெறுவார்கள். பிறரிடம் கை கட்டி வேலை பார்க்கும் உத்தியோகங்களை விரும்ப மாட்டார்கள். அதுமாரி சொந்த தொழில் செய்து பிறருக்கு வேலை வழங்க வேண்டும் என்கிற எண்ணம் அதிகம் இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் மேல் அதிக பாசம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் பழமையான கலாச்சாரத்தை விட்டு கொடுக்காமலும் அதே நேரத்தில் நவீன விஷயங்களையும் ஏற்றுக்கொள்வார்கள். வழக்கறிஞர் தொழில் அரசியலின் மிகப்பெரிய உச்சங்களை தொடுவார்கள். இந்த மிருகசீரிடம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் செல்வம் உடையவர், பகைவரை வெற்றி கொள்பவர், பருமனான சரீரம் உடையவர், கோபம் உடையவர், ஆசாரம் இல்லாதவர், ராட்சத தன்மை உடையவர். அதுமாரி இந்த மிருகசீரிட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் மற்றவர்கள் செய்த உதவிகளை மறவாதவர்கள். நன்றி மறவாத இவர்கள் உண்மையையே பேசுபவர்கள். யாரிடத்திலும் வீண் வம்புக்கு போக மாட்டார்கள். நவீன விஞ்ஞானத்தில் ஆர்வம் உடையவர்கள். ஏன், எதற்கு, எப்படி என ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்கள். அதுமாரி முக்கியமாக காம குணம் அதிகம் உடையவர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தின் இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். யாருக்கும் எத்தகைய தீங்கும் நேரக்கூடாது என நினைப்பார்கள். வாழ்வில் தங்களின் சுய முயற்சியால் முன்னேற்றம் பெற வேண்டும் என்கிற லட்சியத்தோடு இருப்பார்கள். ஏழை பணக்காரன் என்கிற வர்க்க பேதம் பார்க்காமல் மனிதர்களின் நல்ல குணத்தையும் உள்ளத்தையும் மட்டுமே பார்த்து உறவை ஏற்படுத்தி கொள்வார்கள். பொய் அதிகம் பேச மாட்டார்கள். அதாவது உலகின் அனைத்து விஷயங்களை பற்றிய தகவல்களை அறிந்து வைத்திருப்பார்கள். மற்றவர்களின் மனநிலையை அவர்கள் நடந்து கொள்ளும் விதத்தை கவனித்து அதற்கேற்றாற்போல் நடந்து கொள்வார்கள். கதை எழுதுதல், கவிதை, ஓவியம், சிற்பம் போன்ற கலைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். அதுமாரி சுவை மிகுந்த உணவுகளை உண்ணும் விருப்பம் அதிகம் இருக்கும். சிறந்த சிந்தனை ஆற்றல் இருப்பதனால அரசாங்கத்துறையில் ஆலோசக அதிகாரி போல இருப்பார்கள். மிகுந்த சுயமரியாதை குணம் கொண்டவர்கள். அந்த சுயமரியாதைக்கு பங்கம் ஏற்படும் போது சொத்து, சுகம், உயர் பதவி என அனைத்தையும் நொடி பொழுதில் தூக்கி எறிய தயங்க மாட்டார்கள். அதே போல் இந்த மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் எண்ணம் உடைய இவர்கள் நன்றி மறவாதவர்கள். இறையருள் பெற்ற இவர்கள் வார்த்தைகளை அளந்து பேசுவார். எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் எதையும் எதிர்கொள்ளும் தன்மை உடையவர்கள். தன்னம்பிக்கை மிக்கவர்கள். பெண்கள் விஷயத்தில் பலவீனமானவர்கள். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் மூன்றாவது பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் மதிநுட்பக்காரனாகிய புதன் பகவானின் ஆதிக்கத்திற்குட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். எப்பொழுதும் எளிமையான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள்.
வீண் சண்டை சச்சரவுகளில் ஈடுபட விருப்பம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். வசீகரமான முகத்தோற்றம் இருக்கும். எழுத்தாற்றல் திறன் இருக்கும். ஒரு சில பேருக்கெல்லாம் எழுத்தாளர்களாக புகழ் பெறுவார்கள். அதுபோல் இருப்பதை வைத்துக்கொண்டு மன திருப்தியாக வாழும் கலை தெரிந்தவர்கள். வாழ்வில் எத்தகைய கடினமான சூழ்நிலைகளை சந்தித்தாலும் சிறிதும் மனம் கலங்க மாட்டார்கள். அதுமாரி இறை வழிபாடு, ஆன்மீகத்தில் தீவிர ஈடுபாட்டுடன் செயல்படுவார்கள். தாங்கள் சார்ந்திருக்கும் மதத்தின் மீது பற்று அதிகம் இருக்கும். குடும்பத்தை மிகவும் நேசிப்பவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்காக எத்தகைய தியாகத்தையும் செய்ய துணிந்தவர்கள். மக்கள் நலப்பணிகளில் ஆர்வம் அதிகம் இருக்கும். தாத்தா பாட்டி போன்றவர்கள் மீது அதிக பாசம் இருக்கும். அதுமாரி உயர்ந்த குணம் உடையவர், உத்தமன், சாது, சந்தோஷம் உடையவர், ஆசாரம் உடையவர், புத்திமான். அதுமாரி இந்த மிருகசீரிட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் வியாபாரத்தின் மூலம் சொத்துக்கள் சேர்ப்பதில் ஆர்வம் உடைய இவர்கள் உடலில் ஆறாத புண்களை உடையவர். மற்றவர்களின் துன்பங்களைக் கண்டு மகிழ்ச்சி அடையும் குணம் உடையவர்கள். எப்பொழுதும் கோபத்துடன் காணப்படும் இவர்கள் காம குணம் மிகுந்து காணப்படும். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்தின் அதிபதியாக புதன் பகவான் இருக்கிறார். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் எப்பொழுதும் எதிலும் உண்மையை கடைபிடிப்பார்கள். சிறு வயது வாழ்க்கை சிரமங்கள் நிறைந்ததாக இருக்கும். யார் தவறுகள் செய்திருந்தாலும் அவர்களை தட்டி கேட்கும் தைரியம் அதிகம் இருக்கும். அதுபோல் அதிக அளவில் நண்பர்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். எளிதில் சோர்வடையாமல் தொடர்ந்து முன்னேறி செல்லும் உத்வேகம் குணம் கொண்டவர்கள். தங்களின் வாழ்க்கை துணையிடம் மிகுதியான அன்பை எதிர்பார்ப்பார்கள். தங்கள் குழந்தைகளை பொறுப்புணர்வோடு வளர்ப்பார்கள். சிறந்த பேச்சாற்றல் இருக்கும். விவாதம் செய்வதில் வல்லவர்களாகவும் இருப்பார்கள். மிகுதியான அதிகாரம் இருந்தாலும் அதை தவறாக பயன்படுத்த மாட்டார்கள். இந்த விஞ்ஞானபூர்வமாக இல்லாத எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பொதுமக்களின் மதிப்பை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதுமாரி புத்திமார், மெய்யே உரைப்பவர், சாது, தர்மம் செய்பவன், காமம், கோபம், வஞ்சகம் உடையவர். அதுமாரி இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் பரிகாரங்கள். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்களில் பிறந்தவர்கள்லாம் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் மகாலட்சுமி படத்திற்கு முன்பு தீபம் ஏற்றி பழம் நெய்வேத்தியம் வைத்து வழிபட்டு வருவது அவர்களின் வாழ்வில் சிறந்த முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். அதே வெள்ளிக்கிழமைகளில் நவகிரக சந்நிதியில் இருக்கும் சுக்கிர பகவானுக்கு ஏதேனும் ஒரு இனிப்பை நெய்வேத்தியம் செய்து தீபமேற்றி வழிபட வேண்டும். அதுமாரி திருமணமாகாத ஒரு இளம் பிராமணருக்கு புதுவேட்டி துணியை தானம் அளிப்பது உங்களின் தோஷங்களை போக்கும். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் கடைசி 2 பாதங்களில் பிறந்தவர்கள்லாம் செவ்வாய்க்கிழமைகள் மற்றும் மாதந்தோறும் வரும் கிருத்திகை சஷ்டி தினங்களில் முருகப்பெருமானின் கோவில்களுக்கு சென்று முருகனுக்கு தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வருவதனால் வாழ்வில் பல நல்ல ஏற்றங்களை காணலாம். அதுமாரி பள்ளி மாணவர்களுக்கு சிவப்பு நிற பேனாக்கள், பென்சில்கள் போன்றவற்றை தானமாக தருவது நன்மையை தரும். அதுபோல் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தருவையெல்லாம் உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வந்து VK. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 3 6 9. உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் வந்து இளம் சிவப்பு, வெளி நிற சாம்பல். உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமை வந்து செவ்வாய் வெள்ளி. அதிர்ஷ்ட ரத்தினம் பவளம்.
அதிர்ஷ்ட தெய்வம் வந்து சந்திர சூடேஸ்வரர், அதாவது சிவபெருமான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களது கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.